Praise the Lord and Jesus Christ. So Jesus is going to be Luke six thirty-six. Therefore be merciful just as your Father also is merciful. So இந்த verse வந்து காலுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம எல்லார் மேலேயுமே வந்து ஒரு மர்சியோட ஒரு இரக்கத்தோட வந்து நம்ம வந்து இருந்தோம்னா வந்து நம்மளோட வாழ்க்கையிலுமே வந்து காட் நமக்கு தேவையான ஒவ்வொன்றுத்தையுமே வந்து கொடுத்து வந்து நம்ம மேலே வந்து இன்னும் வந்து ஒரு ஆசீர்வாதத்தை வந்து கொடுப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிருப்போம், ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம வந்து பண்ணியிருப்போம். அப்படி வந்து நம்ம வந்து பண்ணும்போது வந்து நம்ம வந்து நம்மளுக்கே தெரியாமல் கூட வந்து நிறைய தப்புங்க வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கலாம், தெரிஞ்ச பண்ணியிருக்கலாம், தெரியாமல் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் காட் வந்து என்ன பண்ணார், நம்ம பண்ண தப்பு எல்லாமே வந்து மன்னிச்சு வந்து காட் வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிட்டார் இல்லையா? அதே மாதிரி தான் வந்து மனுஷங்களோ இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து ஏதோ தப்பு தெரியாமல் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இனிமேல் நான் உன்னை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், நீ என் ஃப்ரெண்டு கிடையாது அப்படின்ட்டு வந்து அவங்கள நம்ம வந்து எனிமையாக வந்து பார்க்காம வந்து நம்ம வந்து அவங்க வந்து சாரி கேட்டாங்க, அவங்க ஃபர்கிவ்னஸ்க்காக வந்து கேட்டாங்கன்னா வந்து நம்மளும் வந்து அவங்க என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அவங்க மேலே ஒரு மர்சி வந்து காமிச்சு வந்து நம்ம அவங்க கூட வந்து இருந்தோம்னா வந்து காட் வந்து என்ன பண்ணாரு, நம்ம மேலேயும் இன்னும் ஒரு மர்சி வந்து காமிச்சு வந்து நம்ம வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு மர்சி வந்து கொடுத்து எங்களை வந்து ஆசீர்வதிச்சிருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. எப்பவுமே எங்கள் மேலே ஒரு எவர்லாஸ்டிங்கான ஒரு அன்பை வந்து வச்சிருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.